Amin bhai, Amin bhai, கொஞ்சம் பின்னாடி வாங்க அமீன். S P அங்கே இருக்காரு.
Guard order!
Photographers
கொஞ்சம் அப்படியே கேமரா. Thank you.
Okay, good morning. Nilgiri மாவட்டத்துக்கு காவல் கண்காணிப்பாளராக இன்றைக்கி நான் பொறுப்பேற்றிருக்கேன். நான் வந்து two thousand fourteen batch Indian Police Service officer. இதுக்கு முன்னாடி வந்து Deputy Commissioner Law and Order Trichy சிட்டியாகவும் காவல் கண்காணிப்பாளர் மயிலாடுதுறை மாவட்டமாகவும் பணிபுரிந்து அதுக்கப்புறம் தான் ட்ரான்ஸ்ஃபரில் இங்கே வந்திருக்கேன். Just before this Deputy Commissioner Central Crime பிரான்ச்சாக work பண்ணியிருக்கேன். ஸோ இந்த நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து கொஞ்சம் ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, மற்ற டிஸ்ட்ரிக்ஸுக்கு இல்லாத மாதிரி. ஸோ மெயினாக வந்து traffic issues related accidents, so அதை பற்றி ஸ்டடி பண்ணிவிட்டு அதில் என்ன ரெக்டிஃபிகேஷன் கொண்டு வரலான்றது வந்து அதில் எக்ஸாமின். அதுக்கப்புறம் இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து மேன் அனிமல் கான்ஃப்ளிக்ட் ரிலேட்டடாக லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸ் நிறைய வரும். ஸோ அதுக்கு from the side of police department நான் வந்து அதர் டிபார்ட்மெண்ட்ஸ் ஃபாரஸ்ட் கூடயும் ரெவென்யூ கூடயும் full and full cooperation and லைசனில் பப்ளிக்கு மேக்ஸிமம் கோஆர்டினேஷனோட ஹெல்ப்போட லைசனில் இருப்போம். ஸோ அண்ட் நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒரு ஸ்டேட் இன்டர் ஸ்டேட் பார்டர் உள்ள ஒரு ஸ்பெசிஃபிக்கான district. So from security point of view also district police வந்து அதர் ஏஜென்சிஸ் கூட கோஆப்ரேட் பண்ணி அந்த செக்யூரிட்டி ஸ்டேட்டஸ் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபர்ட்ஸ் வந்து எடுப்போம். சிமிலர்லி இந்த டிஸ்ட்ரிக்டில் police face lot of hardships in day to day work. So police வெல்ஃபேருக்கு என்னென்ன பண்ணலான்றது வந்து I'll study and take initiative in projects.
Other than that நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஸ்பெசிஃபை ஸ்பெசிஃபிக்காக உள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது. So I take some time to study everything and அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்குள்ள ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் இனிஷியேட்டிவ்ஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட் போலீஸ்க்காகவும் பப்ளிக்காகவும் from on behalf of Nilgiris District Police I launch. So இப்போதைக்கு thank you.
Madam, இந்த நீலகிரி டிஸ்ட்ரிக்டை பொறுத்தளவு நிறைய பேர் வந்து ஃபேக்காக வந்து இந்த ப்ரெஸ்ஸு ஸ்டிக்கர்ஸு, அப்புறம் வந்து ப்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு வெளியில் இருக்கிறது, அதே மாதிரி வந்துட்டு register பண்ணாமல் இருக்கக்கூடிய பேப்பர்ஸு, இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப நிறையா இது பண்ணுறாங்க அப்படி சொல்லிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்கன்னு சொல்லி தொடர்ந்து வந்து கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்குது.
Okay okay ம் ம் ம்
இதில் மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டிங்களில் ஸ்டிக்கர்ஸ்ன்னு வச்சுட்டு இந்த பார்டர் கிராஸ் பண்ணுறது, அன்வான்ட் திங்ஸ் எல்லாம் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்குது.
ம்
ஸோ இதுக்கு ஏதாவது நீங்கள் இப்போ புதுசாக வந்திருக்கீங்க, பட் பரவாயில்ல, இருந்தாலும் என்ன ஸ்டெப்ஸ் எடுக்க போகலாம் அப்படிங்க?
okay ம் ம் Okay, I will uh, study. I'll study about the issue and uh, do something.